மே பத்தொன்பது திங்கட்கிழமை. ஆழத்தில் அதிசயங்கள். அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள். சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி நான்கு. தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆழம் என்பது ஒரு பயங்கரமான இடமும் அல்ல, போராட்டமான இடமும் அல்ல. ஆழம் என்பது அதிசயங்களை காணும் இடமாக இருக்கிறது. ஒரு இரவு வேளை கடல் கொந்தளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் கப்பலில் வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் மேல் தட்டில் நின்று தன் பணியை செய்து கொண்டிருந்தார். மற்ற கப்பல் தொழிலாளிகள் அனைவரும் தூங்கிவிட்டார்கள். திடீரென்று கப்பலின் மேல் மோதின ஒரு பெரிய அலையினால் கப்பல் ஒரு பக்கமாய் சாய்ந்தது. அப்பொழுது அவர் மேல் தட்டிலிருந்து கடலுக்குள் விழுந்து விட்டார். அவர் கடலுக்குள் விழுந்ததை யாரும் கவனிக்கவில்லை. திடீரென்று எதிர்பாராமல் விழுந்த அவர் தன்னால் இயன்ற மட்டும் சத்தம் எழுப்பி தன்னை காப்பாற்றும்படி சத்தமிட்டு கூப்பிட்டார். ஆனால் அவருடைய சத்தம் யாருடைய காதிலும் கேட்கவில்லை. இரவு நேரத்தில் கடல் கொந்தளித்துக் கொண்டிருந்ததாலும் அதில் பிரயாணம் செய்த எல்லாரும் நித்திரையில் இருந்ததினாலும் அவர் எழுப்பின கூக்குரல் யாருடைய செவியிலும் விழவில்லை. கர்த்தர் மீது விசுவாசம் கொண்டவரா இயேசுவே ரட்சியும் என்று அந்த நிலையிலும் அவர் மன்றாடிய போது அவருடைய கைகளில் ஒரு கயிறு கிடைத்தது. அந்த கயிறு கப்பலின் மேலிருந்து கீழே விழுந்த ஒரு கயிறு. அதை இறுக பிடித்துக் கொண்டு தொங்கியபடியே மேல் தட்டிற்கு வந்து சேர்ந்து விட்டார். அவர் விழுந்ததும் யாருக்கு தெரியாது, எழுந்து வந்ததும் யாருக்கும் தெரியாது. அதிசயங்களை செய்கிற கர்த்தர் மாத்திரமே அதை அறிந்திருந்தார். கடல் கொந்தளித்ததைப் போல உங்கள் வாழ்க்கை இன்று கொந்தளித்துக் கொண்டிருக்கலாம். ஆழத்தில் அதிசயங்களை காணப்பண்ணுகிறவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்து உங்களை நிலைநிறுத்த கிருபையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் படகில் இயேசு இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் காண்கிற இந்த கொந்தளிப்பெல்லாம் உங்கள் தேவன் அற்புதத்தை செய்ய போகிறார் என்பதையே வெளிப்படுத்துகிறது. நீங்கள் பயப்படுவது போல எந்த தீமையும் உங்களுக்கு நேராது. வேதம் சொல்கிறது. அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். கொந்தளிப்பை அமர்த்துகிறார். அதன் அலைகள் அடங்குகின்றது. அமைதல் உண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். சங்கீதம் நூற்றி ஏழு இருபத்தி எட்டு முதல் முப்பது வரையிலும். தேவ பிள்ளைகளே, அதிசயங்களை செய்கிற தேவன் இதோ இன்றுதானே கடலையும் காற்றையும் அதட்டி உங்கள் வாழ்க்கையில் அமைதியை கொண்டு வருவார். அவருடைய கிருபை நிமித்தமும் மனுப்புத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. சங்கீதம் நூற்றி ஏழு ஒன்பது.